எந்த பள்ளியிலையும் அந்த வணக்கத்தை நான் கேட்கவே இல்லை. பல ஆயிரம் பள்ளிகள் போயிருக்கேன் உலகம் பூரா. வணக்கம்னு நான் முதல் கேட்ட இந்த பள்ளிக்கு என்னோட வணக்கத்தை இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மனசார தெரிவித்துக் கொள்கிறேன். துள்ளி விளையாடும் தமிழ் பேசுறீங்க நீங்கெல்லாம், அப்படியே காதுல தேன் வந்து பாயுது. தமிழ் இனி மெல்ல சாகும் பாரதியாரே சொன்னாலும் கண்டிப்பா சாகாது. நான் யாருன்னு உங்களுக்கு சொன்னாங்களா? நான் ஒரு டாக்டர்மான்னு சொன்னாங்களா உங்களுக்கு? சொன்னாங்களா? சொல்லலைன்னா நானே சொல்றேன். நான் வந்து தினமும் குட்டி குட்டி பாப்பா வெளியே எடுத்து கொடுக்குற ஒரு டாக்டர்மா, ஓகேவா? ஆகையினால நிறைய பஜ்ஜி வடை அந்த மாதிரிலாம் சாப்பிட்றீங்க, தினம் பிஸ்கெட் சாப்பிட்றீங்க, அப்படி இல்லை. உண்டி சுருங்கில் எப்படி சுருக்கணும், என்ன தேவையோ அதை சாப்பிட்டா அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு, அறிவு வளரும். அண்டம் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை. பிண்டம்னா என்னது? உடம்பு. உடம்பு சுருங்கி இருந்தா பிராண நிலை பெறும். என்ன மாதிரி குண்டா இருக்கக்கூடாது. அப்ப நம்ம உணவு எவ்வளவு முக்கியம் புரியுதா? உணவு இனிமே யோசிச்சு சாப்பிடுவீங்களா? சாப்பிடுவீங்களா? உடம்பு முக்கியம், அப்பதான் உயிர் நிலை பெறும். இந்த திருமந்திர வகுப்பு 650 பேர் இன்னைக்கு நீங்க சர்டிபிகேட்ஸ் வாங்க போறீங்க. அது மட்டும்தான் உங்க வாழ்க்கையின் இலக்கா? காமராஜர் தான் இந்த மாதிரி நிறைய பள்ளிக்கூடங்களை எல்லாருக்கும் கொடுத்தவர். அந்த காமராஜரை நான் நேர்ல பார்த்திருக்கேன். ஆனா ஒரு நல்ல பொருளை பார்க்கறதுனால மட்டுமே, ஒரு நல்ல மனிதரை பார்க்கறதுனால மட்டுமே, இயற்கையை பார்க்கறதுனால மட்டுமே நம்மளால வளர முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? இன்று எனக்கு மிகவும் மிகவும் மனதுக்கு நான் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய நினைவுகள், டேக் ஹோம் மெசேஜ். எல்லோருக்கும் பசிக்குதா? ஆமா, அதனால நான் ஒரு 5 நிமிஷத்துல முடிச்சிடலாம் அப்படின்னு பாக்குறேன். கண்டிப்பா முடிச்சிடுறேன், 5 நிமிஷம் தான் உங்க கூட பேசலாமா? ஏன்னா மேடையில இருக்கவங்களுடைய அனுமதியை விட உங்ககிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் நான் உரைய ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த பள்ளியின் தாளாளர் ரவிச்சந்திரன், துணை தாளாளர் நீலாவதி அம்மையார், பள்ளி முதல்வர், ஏனைய ஆசிரிய பெருமக்கள் மற்றும் நம்மிடையே உரையாற்றி சென்றவர்களை பற்றி இங்கே குறிப்பிடவில்லை. என்னை இங்கு வாவென்று அன்போடு அழைத்து, என்னை ஒரு ரொட்டேரியனாக தான் எல்லாருக்கும் தெரியும், ஆனால் ஆன்மீகத்திலையும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த அம்மாவுக்கு தெரியும்னு நம்பி கூப்பிட்ட சுப்பிரமணியா சிவா அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி ஒரு அருமையான பள்ளிக்கு வருவதை நான் என்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்திருக்க மாட்டேன். ஏனென்றால் இந்த பள்ளிக்கு உள்ளே வந்த உடனே வணக்கம் என்று சொன்னீர்கள். என்ன சொன்னீங்க? என்னோட மருத்துவமனையில் எல்லாருக்கும் அதான் சொல்லி கொடுத்துருக்கேன், வணக்கம் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பள்ளியிலையும் அந்த வணக்கத்தை நான் கேட்கவே இல்லை. பல ஆயிரம் பள்ளிகள் போயிருக்கேன் உலகம் பூரா. வணக்கம்னு நான் முதல் கேட்ட இந்த பள்ளிக்கு என்னோட வணக்கத்தை இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மனசார தெரிவித்துக் கொள்கிறேன்.
மற்றும் ஒவ்வொரு முறையும் கைத்தட்டல் மட்டும் இல்லாமல் வாழ்க வளமுடன் என்று வாய் நிறைய சொல்கிறீர்கள். நீங்கள் வாழ்வதில் உங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு பிரகாசமாக இருக்கும் என்பது எனக்கு இப்போதே தெரிகிறது. ஒளிமயமான எதிர்காலம் உங்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக உண்டு என்று உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். முனைவர் திருமதி கோமதி அண்ணாமலை அவர்களே மற்றும் திருவாசகத்தென்றல் ஐயா சென்று விட்டார். இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய திரு ஜீவ சீனிவாசன் அவர்களே, அம்மையார் சரஸ்வதி அம்மா அவர்களே, அனைவருக்கும் மகாலட்சுமி அம்மா அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள்லாம் அழகா பாடினீங்க. உங்களுக்கு ஒரு பாட்டு பாட்டா, ஏன்னா எல்லாரும் பேசிட்டே இருக்கிறாங்க இல்லையா? பாடணுமா பேசணுமா? பாடலாமா? நான் கண்ணை மூடி பாடுறேன். இந்த பாட்டை நீங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் பாடணும். ஏன்னா இந்த திருமந்திரம் 3100 பாட்டு எழுதியிருக்காரு. யார் எழுதியிருக்காரு? திருமூலர் எழுதியிருக்கார். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டை உங்களுக்கு நான் பாடிட்டு ஒரு ரெண்டு ஒரு கருத்துக்கள் சொல்லிட்டு இடம் சார்கிறேன். ஓகேவா? உங்க பர்மிஷன் கிடைக்குமா? எஸ். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடில், வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடில், ஊன் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரம், ஊன் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரம், தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே, தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. ஊன் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரம், தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. இந்த திருமந்திரம் எனக்கு பிடிச்ச திருமந்திரம். ஓகேவா? அடுத்து ஒண்ணு இருக்கு. நான் யாருன்னு உங்களுக்கு சொன்னாங்களா? நான் ஒரு டாக்டர்மான்னு சொன்னாங்களா உங்களுக்கு? சொன்னாங்களா? சொல்லலைன்னா நானே சொல்றேன். நான் வந்து தினமும் குட்டி குட்டி பாப்பா வெளியே எடுத்து கொடுக்குற ஒரு டாக்டர்மா. ஓகேவா? ஆகையினால இந்த உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு தானே எல்லா டாக்டர்ஸும் நினைப்பாங்க. நினைப்பாங்களா? அதனால எனக்கு திருமந்திரத்துல எல்லா பாட்டையும் படிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆக்சுவலாக பார்த்தா உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. நீங்க 650 மாணவர்கள் சர்டிஃபிகேட் வாங்க போறீங்க. நான் ஒவ்வொரு வாட்டி சிவா சாரை பார்க்கும்போதும் பட்டய படிப்புல சேர்ந்துக்கிறேன் சேர்ந்துக்கிறேன்னு சொல்லி நான் தான் ஏமாத்திட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல, எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பட்டய படிப்புக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு 2 வருஷம் ஆகுது. இன்னும் நேரம் இல்லை. ஆனால் கண்டிப்பாக என் வாழ்க்கையில அதை நான் முடிச்சிருவேன் அப்படின்னு இன்னைக்கு நான் உறுதி கூறுகிறேன். எனக்கு நேரம் இல்லாததுனால அங்கங்க அங்கங்க எனக்கு பிடிச்ச பாட்டை திருமந்திரத்தை எடுத்து அடிக்கடி பாராயணம் பண்ணி அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்ப்பேன். எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த பள்ளிக்கூடத்துல தமிழ் துள்ளி விளையாடுது, இந்த திருமூலர் பத்தி படிச்ச அந்த குழந்தை கோகுல் அனுஷ் மற்றும் ஏனைய குழந்தைகளுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாமா? காமராஜர் பற்றியும் திருமூலர் பற்றியும் ஒரே ஒரு ஆங்கில உரை தான் கேட்டேன். மீதி எல்லாமே தமிழில் துள்ளி விளையாடும் தமிழ் பேசுறீங்க நீங்க எல்லாம். அப்படியே காதுல தேன் வந்து பாயுது. தமிழ் இனி மெல்ல சாகும் பாரதியாரே சொன்னாலும் கண்டிப்பா சாகாது. உங்களெல்லாம் பார்த்ததும் எனக்கு அப்பேற்பட்ட நம்பிக்கை வந்துருச்சு. வாழ்த்துக்கள் உங்களுக்கெல்லாம். அப்படி அந்த குழந்தைகள் திருமந்திரத்தை பத்தி சொல்லியிருந்தாலும் அங்கங்க எடுத்து எடுத்து நான் படிக்கிறதுல எனக்கு பிடிச்ச ஒரு திருமந்திரத்தை உங்ககிட்ட சொல்லணும். ஏன்னா இதுக்கு முந்தி சிவா சார் என்ன சொன்னார் உங்ககிட்ட? உடம்பு ஒரு கோயில், ஊனுடம்பு ஆலயம் அப்படிதான் சொன்னாரு. சொன்னாரா? அதை சார்ந்த ஒரு விஷயம். ஏன்னா இந்த உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்னா உடம்புக்கு என்ன போடணும்? இப்ப என்ன நெக்ஸ்ட் பண்ண போறீங்க? சாப்பாடு. என்ன போட போறீங்க? அதை பத்தி தான் அவருக்கு சொல்லியிருக்கார். தமிழ் வந்து வெறும் இலக்கிய மொழி அப்படின்னு சொன்னா கிடையாது. திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய விஞ்ஞானம் இப்படி அப்படி இல்லை. மகாலட்சுமி அம்மா சொல்லும் பொழுது வேற வேற விஷயம் சொன்னாங்க. ஆக்சுவலா குழந்தை பிறப்பை பற்றியும் குழந்தை இல்லாதவங்க பத்தியும் நிறைய இருக்கு. ஆகையினால தேடி தேடி படிக்கணும். உங்களுக்கு இன்னும் வயசு இருக்கு. நான் உங்களுக்கு உண்டான ஒரு திருமந்திரத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இடம் சார ஆசைப்படுறேன். என்ன தெரியுமா அது? அண்டம் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை, பிண்டம் சுருங்கில் பிராண நிலை பெறும், உண்டி சுருங்கில் உபாயம் பல உள, கண்டம் கருத்த கபாலியுமாமேன்னு அதுக்கு அந்த அழகான பாடல் வரிகளை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அண்டம் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை. நீங்க டெய்லி பாக்குறது என்ன? காத்தால எழுந்திரிச்சதும் கரெக்டு. அவளுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. சூரியன். என்ன பாக்குறீங்க? சூரியன். ராத்திரி என்ன பாக்குறீங்க? நிலா. இதெல்லாம் அண்டத்துல ஒரு பகுதி. இப்ப இந்த சூரியனே கூட வீங்கி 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 போனா வெடிச்சு போயிடும். நீங்க பாக்குறீங்களா எரி நட்சத்திரம் விழுது இல்ல? உங்க பாட்டி கூட சொல்லுவாங்க, ஏன் நட்சத்திரம் விழுது நட்சத்திரம் விழுது, எதனா வேண்டிக்கோ நடக்கும்னு சொல்றாங்களா? அந்த சின்ன ஸ்டார் சுருங்கி கீழே விழறது, பெருகி பெருகி வெடித்து கீழே விழறதுதான் நீங்க பாக்குற எரி நட்சத்திரம். அப்ப சுருக்கமா இருந்தா அழிவே கிடையாது, சுருங்கி இருக்கணும். அண்டம் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை. பிண்டம்னா என்னது? உடம்பு. உடம்பு சுருங்கி இருந்தா பிராண நிலை பெறும். என்ன மாதிரி குண்டா இருக்கக்கூடாது, திட்டமா ஒல்லியா ஆரோக்கியமா இருக்கணும். அந்த மாதிரி இருந்தா உயிர் எப்பயுமே உள்ள ஓடும், நீங்க ரொம்ப ஆரோக்கியமா இருப்பீங்க. உண்டி சுருங்கில் சாப்பாடு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் சாப்பிடணும். இங்க இருக்க டீச்சர்ஸ்க்கும் சேர்த்து சொல்றேன். உண்டி சுருங்கில் உபாயம் பல உள. அந்த உணவை ஆரோக்கியமானதாக தினமும் புரத பொருளை நிறைய சாப்பிடணும். நீங்க எல்லாம் சுண்டல், புரியுதா? அந்த மாதிரி புரத பொருளை நிறைய சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்பு திடகாத்திரமா இருக்கும். உண்டி சுருங்கில் நிறைய பஜ்ஜி வடை அந்த மாதிரிலாம் சாப்பிட்றீங்க, தினம் பிஸ்கெட் சாப்பிட்றீங்க, அப்படி இல்லை. உண்டி சுருங்கில் எப்படி சுருக்கணும், என்ன தேவையோ அதை சாப்பிட்டா அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு, அறிவு வளரும். எப்பயுமே ஒரு நிறைய உணவு உண்டா மயக்கத்திலே இருப்பீங்க, பாடம் படிக்க முடியாது. ஓகேவா? கண்டங்கருத்த கபாலியும் ஆமே. யோகிகளுக்கு அவர் சொல்றாரு, நீங்க என்ன புரிஞ்சுக்கோங்க, நம்மளுக்கெல்லாம் அவர் சொன்னதான் நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஓகே, கபால நிலைக்கெல்லாம் நம்ம போக வேண்டியதில்லை. கண்டங்கருத்த கபாலியுமாமேன்னு சொல்றார். அப்ப நம்ம உணவு எவ்வளவு முக்கியம் புரியுதா? உணவு இனிமே யோசிச்சு சாப்பிடுவீங்களா? சாப்பிடுவீங்களா? உடம்பு முக்கியம், அப்பதான் உயிர் நிலை பெறும். இந்த உடம்பு எதுக்கு நமக்கு வேண்டும்? இந்த திருமந்திர வகுப்பு 650 பேர் இன்னைக்கு நீங்க சர்டிபிகேட்ஸ் வாங்க போறீங்க. அது மட்டும்தான் உங்க வாழ்க்கையின் இலக்கா? அது இலக்கா? இல்ல. இதற்கும் மேல நாமும் உயர வேண்டும், நாமும் வளர வேண்டும். நம்முடைய உயர்ச்சி நமக்கு, நம் வீட்டுக்கு மட்டும் இல்லாமல் நாட்டிற்கும் அது பயன்பட வேண்டும். அதற்கான வழிமுறை தான் இந்த ஒரு பாடல்ல நான் கண்டுபிடிச்சு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அடுத்து காமராஜரோட பிறந்த தினம். காமராஜர் தெரியுமா? அவரை பத்தி 2 வார்த்தை சொல்லிட்டு நான் போய் உட்காரலாமா? டைம் இருக்கா? ஓகே, உங்களுக்கு கதை மாதிரி சொல்றேன். ஏன்னா எல்லாருமே தமிழ் நிறைய பேசுறதுனால, நீங்கெல்லாம் தமிழ் அறிஞர்கள் தான். உங்க முகத்துல ஒரு சோர்வு பார்த்ததுனால நான் பேச்சு தமிழுக்கு மாறி உங்களோட பேசுறேன். இவங்களோட பேச நான் வரல, உங்களோடலாம் பேச வந்திருக்கேன். சரியா? ஓகேவா? காமராஜர் தான் இந்த மாதிரி நிறைய பள்ளிக்கூடங்களை எல்லாருக்கும் கொடுத்தவர். அந்த காமராஜரை நான் நேர்ல பார்த்திருக்கேன். அதுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு. என்னோட பாட்டிமா பேரு தியாகி சரஸ்வதி பாண்டுரங்கம். மெட்ராஸ்ல திருவொற்றியூர்ல முதல் பெண்கள் உயர்நிலை பள்ளி 1959 தொடங்கினாங்க. அதை காமராஜரும் என் பாட்டியும் தொடங்கும் போது நான் பிறக்கலை, 64ல பிறந்தேன். ஆனா அந்த பள்ளிக்கூடத்துக்கு அவர் அடிக்கடி இப்போ உங்க தாளாளர் வர மாதிரி வருவார். அப்ப அவர் மடியில உட்கார்ந்துருக்கிறேன், அவரையே பார்த்துருக்கிறேன். அவரை பார்த்து எவ்வளோ உயரமா இருக்காரு, ஏன் இப்படி லூசா சட்டை போட்டிருக்காரு அப்படின்னு வியந்து வியந்து பார்த்தேன். ஆனா ஒரு நல்ல பொருளை பார்க்கறதுனால மட்டுமே, ஒரு நல்ல மனிதரை பார்க்கறதுனால மட்டுமே, இயற்கையை பார்க்கறதுனால மட்டுமே நம்மளால வளர முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆனா நம்பணும். அப்படிப்பட்ட உயர்ந்த மனிதரை அடிக்கடி பார்த்ததுனாலோ என்னவோ, காமராஜர் பிறந்த தினத்துக்கு ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனோம், அதே மாதிரி ஆகஸ்ட் 15க்கு ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு நினைப்பேன். நான் நினைக்கிறது மட்டும்தான் என் செயல். ஈசன் செயல் என்னை இன்னைக்கு கொண்டாந்து எங்க விட்டுருக்கான்? உங்க ஸ்கை ஸ்கூல்ல கொண்டாந்து விட்டுருக்கான். ஓகேவா? அதனால அப்பேற்பட்ட ஒரு மாமனிதரின் பிறந்த நாள்ல நான் உங்களோட இருக்கிறத நான் பெரும் பாக்கியமா கருதுகிறேன்.
உங்க ஸ்கூலுக்கு வந்தது ஈசன் அருள், சிவா அவர் பேரோட அருள் அதுவும் தான். ஆகையினால அப்படிப்பட்ட ஒரு காமராஜருடைய வரலாற்று புத்தகத்தை நீங்கள் அனைவரும் படிக்க வேண்டும். திருமூலர் படிப்பது நம் உள்ளத்தை வளர்த்து கொள்வதற்காக. காமராஜரை பற்றிய வரலாற்றை நீங்கள் படிப்பது உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் உங்களுடைய குடும்பமும் எப்படி பிறருக்கு உதவியாக இருக்க முடியும், நாம் எப்படி ஒரு உயர்ந்த நிலையை அடைந்து அதன் மூலம் நாட்டிற்கு சேவை செய்ய முடியும் என்பதை கற்றுக்கொள்வதற்காக காமராஜரின் வரலாற்றை கண்டிப்பாக முழுமையாக நீங்கள் எல்லாம் படித்து அதில் இருக்கும் கருத்துக்களை புரிந்து கொண்டு உள்வாங்கிக் கொண்டு உங்கள் வாழ்க்கையில் உத்வேகத்தை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த தமிழ் புரியலன்னா உங்க மிஸ் கிட்ட அப்புறம் கேளுங்க. ஓகேவா? காமராஜர் பத்தி படிப்பீங்களா இன்னைக்கு? கண்டிப்பா முழுசா படிங்க. நீங்க வந்து பாட்டு பார்க்குற மாதிரி யூடியூப்ல போனா கூட அவரை பற்றி நிறைய செய்திகள் இருக்கும். இதுக்கு மேல உங்க வயிற்றுக்கும் உங்களுடைய மற்ற விஷயங்களுக்கும் இடையில நிற்க நான் விரும்பல. இந்த மாதிரி ஒரு தமிழ் நிறைந்து ததும்பி ததும்பி வழியக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்திலே காமராஜர் அவர்களின் ஐயா அவர்களின் பிறந்த நாளிலே இங்கே வந்து உங்களோடு நான் இருந்ததற்காக மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய தமிழை உண்மையாக சொல்கிறேன். இன்று எனக்கு மிகவும் மிகவும் மனதுக்கு நான் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய நினைவுகள், டேக் ஹோம் மெசேஜ், இந்த பள்ளிக்கூடத்தில் பயிற்றுவிக்கப்படும் தமிழும் ஆன்மீகமும். உங்கள் தமிழ் வாழ்க, உங்களுடைய வளர்ச்சி என்றென்றும் ஓங்குக, வாழ்க வளமுடன் என்று சொல்லி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.